ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தி அன்று இந்த ஒரு வார்த்தை ஒலிக்கும் இடத்தில் ஆஞ்சநேயர் ஓடோடி வந்து உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பார். ஆமாங்க, அது என்ன வார்த்தை, எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுக்கு ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தி, அமாவாசை, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஒன், இந்த மாதிரி மேஜிக் டே, ஏகப்பட்ட நன்மைகளை கொண்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் அனுமன் ஜெயந்தி அன்று நாம ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் போது நிறைய நன்மைகள் நம்மளுக்கு நடக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி, தீராத நோய்கள் தீரும், தீராத குடும்ப பிரச்சனைகளும் தீரும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி அது தீர்ந்து போயிடும். அதே மாதிரி சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளிலிருந்து விடுபாடு விடுபடும். நவ கிரகங்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு. நம்ம நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் படம் இருந்ததுன்னா வழிபாடு செய்யுங்கள். இல்லை எங்கள் வீட்டில் ஆஞ்சநேயர் படமெல்லாம் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு நிறைய மாலைகள் நாளைக்கு சாற்றி வழிபாடு செய்வாங்க. குறிப்பாக நாமக்கல்ல பார்த்தீங்கன்னா வடமாலை சாத்துவாங்க, வெற்றிலை மாலை சாத்துவாங்க, தங்க கவசம் சாற்றி வழிபாடு செய்வாங்க. இது மாதிரி ஆஞ்சநேயர் கோவிலில் அவர்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப நாளைக்கு வழிபாடுகள் அனைத்துமே நடைபெறும். அந்த நாளில் நாம் நம்முடைய வீட்டில் செஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் கோவில்களில் செய்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை எழுதினாலும் சரி, நீங்கள் சொன்னாலும் சரி, ஆனால் இந்த ஒரு வார்த்தை ஒலிக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பா ஆஞ்சநேயர் ஓடோடி வருவார். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம். இந்த ஸ்ரீராம ஜெயத்தை நீங்க நூத்தி எட்டு முறை நாளை சொல்லணும். நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க மாலை நேரத்துல வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்ல காலையில நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, உங்க பூஜை அறையில ஆஞ்சநேயருடைய படம் இருந்தது அப்படின்னா நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சுட்டு இரண்டு துளசி இலைகள் சாற்றுவது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி வச்சுக்கோங்க.
நெய்வேத்தியனமாக உங்களால் என்ன செய்ய முடியுமோ உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டுறதற்கு முன்னாடி மனதார ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது நீங்கள் என்ன கோரிக்கைகளை முன் வச்சாலும் சரிங்க, அதை உங்களுடைய தேவைகளையும் கோரிக்கைகளையும் கொண்டு மனதார ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஸ்ரீராம ஜெயம் அதை வந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லலாம், இல்லைன்னா எழுதலாம். எழுதுறதா இருந்தால் நூற்றி எட்டு முறை எழுதி அது மாலையாக கட்டி கூட நீங்கள் ஆஞ்சநேயருக்கு போடலாம். இல்லை நூற்றி எட்டு முறை வெறும் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொன்னால் கூட போதும் இந்த மந்திரத்தை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் இந்த ஸ்ரீராம ஜெயத்தை வந்து ஓட விட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே வீடுகளில் ஒலிக்க விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இந்த ஸ்ரீராம ஜெயம் எங்கெல்லாம் ஒலிக்குதோ அந்த இடத்துல கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வருவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இந்த ஒரு வார்த்தை இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பா ஆஞ்சநேயர் இருப்பா. ஆஞ்சநேயர் வந்து பார்த்தீங்கன்னா நாம வணங்கும் போது நம்ம ராமரை நினைக்காம இருக்க மாட்டோம் இல்லைங்களா? அதனால ராமரையும் சேர்த்து நாம வணங்குவோம் அப்படின்னு அவர் வந்து நம்மளுக்கு கும்பிட்ட கோலத்தில் நம்மளுக்கு காட்சி அளிக்கிறார். அதனால ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் போது இந்த ஸ்ரீராம ஜெயத்தை சொல்லி நாம வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய என்ன பிரார்த்தனையை முன் வைக்கிறோமோ அது வந்து கை மேல பலன் கிடைக்கக்கூடியது, உடனே நடக்கும், காரிய சித்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நாளைக்கு நீங்க என்ன வேணாலும் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏத்துங்க, வடமாலை சாத்துங்க, வெத்தலை மாலை சாத்துங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா இந்த ஒரே ஒரு வார்த்தை ஸ்ரீராம ஜெயத்தை மட்டும் நாளைக்கு நூத்தி எட்டு முறை நீங்க சொன்னாலும் சரி எழுதினாலும் சரிங்க, எது வேணாலும் செய்து கொள்ளலாம். நீங்க இதை நீங்களே தேர்வு செஞ்சு கொள்ளுங்க, சொல்லணுமா எழுதணுமா அப்படிங்கிறது. மொத்தத்துல நாளைக்கு நூத்தி எட்டு தடவை இந்த ஸ்ரீராம ஜெயத்தை யார் ஒருவர் சொல்றாங்களோ அவங்களுடைய நாவிலேயே ஆஞ்சநேயர் வந்து அமர்வார் அப்படின்றது தாங்க ஐதீகம். அதனால நாளைய தினத்தில் எக்காரணத்தை கொண்டும் இந்த ஸ்ரீராம ஜெயத்தை சொல்ல மறக்கவே மறக்காதீங்க. நீங்க ஆலயங்களுக்கு உங்களால போய் நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா அங்கேயே ஒரு ஒரு ஓரமா அமர்ந்து நீங்க நூத்தி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் சொல்லலாம். இல்லைன்னா ஸ்ரீராஜ ஸ்ரீராம ஜெயத்தை வந்து மாலையாக கட்டி நீங்க கோவில்களுக்கு போடலாம். இல்லை எங்களால கோவில்களுக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே நீங்க வந்து உங்களுடைய படத்திற்கே நூத்தி எட்டு தடவை ஸ்ரீராம ஜெயம் எழுதி போடலாம், இல்லைன்னா சொல்லலாம். இந்த மாதிரி நீங்க உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஆஞ்சநேயரினுடைய பரிபூரண அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.